Vallalar கூறிய மூலிகைகள் 5. வல்லாரை வெல்லும் வல்லாரை, தூதுளை, முசுமுசுக்கை, ஆவாரை, புளியாரை, கரிசாலை. இந்த மூலிகைகள் மரணமிலா பெருவாழ்விற்கு உதவுவதாக வள்ளலார் கூறுகிறார். இவை அனைத்துமே சளியை நீக்கக்கூடியதாகவும் மூளையினுடைய செயல்பாட்டை ஊக்குவிக்கும் தன்மையுடன் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இவை மூலிகைகளாக மட்டுமன்றி உணவின் ஒரு பகுதியாக நாம் மாற்றிக்கொண்டால் உணவின் தேவையையும் நாம் பூர்த்தி செய்ய முடியும். அதே வேளையில் மருந்தாகவும் இது செயல்படும். அதனினும் மேம்பட்ட நிலையில் ஞான நிலைக்கு நம்மை உயர்த்தி செல்லக்கூடியதாக இருக்கும். சளியை நீக்குவதே அல்லது சளியை உருவாக்காத உணவுகளை கடைபிடிப்பதே ஒரு முக்கியமான வாழ்வியல் முறையாக வைத்துக்கொண்டால் நோயற்ற வாழ்க்கையும் ஞானமான வாழ்க்கையும் நம் வசப்படும்.